அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்கர். இன்னைக்கான வீடியோவில் நம்ம dukes பாலோட கான்ட்ரவர்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். Shubman Gill இது ரிலேட்டடாக அம்பையர் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணார் அண்ட் dukes பாலோட டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, இதை பற்றி எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் கட்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரீசெண்டாக ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபி நடந்துகிட்டு இருக்கு, இது எல்லாத்துக்குமே தெரியும். அதில் மூணு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கிலாந்து ரெண்டு மேட்சும் இந்தியா ஒரு மேட்சும்ட்டு இங்கிலாந்து லீட்ல இருக்கிறாங்க. இது ரிலேட்டடான கிரிக்கெட் அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆக்சுவலாக இந்த dukes பால்னா என்ன அப்படின்னா, டெஸ்ட்டுக்கு விளையாடக்கூடிய பால் இருக்குல்ல, அதை ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனியோட பேர் தான். கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டியூக்ஸுங்கிற கம்பெனி test cricket மேட்சஸ்க்கான பால்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த பால்ஸை dukes பால்ன்ட்டு சொல்கிறாங்க. பர்டிகுலராக இந்த ball West Indies, England, Ireland மாதிரியான கண்ட்ரீஸில் test cricket விளையாடுறப்ப யூஸ் பண்ணுவாங்க. இதே நீங்கள் ஆஸ்திரேலியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட் கலர் குக்காப்ரா பாலை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பால் இன்னும் ஆஸ்திரேலியாவிலே மேட் பண்ணுறது. ஆஸ்திரேலியாவில் நடக்கக்கூடிய ஹோம் டெஸ்ட் மேட்சஸ் எல்லாத்துக்குமே குக்கோப்ரா பாலை தான் யூஸ் பண்ணுவாங்க. வேற அப்படியே நீங்கள் இந்தியான்னு வந்துக்கிட்டீங்கன்னா எஸ்ஜி பிராண்ட் பால்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்தியாவில் நடக்கக்கூடிய ஹோம் டெஸ்ட் மேட்சஸ்ல எல்லாத்துலேயுமே எஸ்ஜி பால்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பால்ஸுக்கும் தனித்தனிப்பட்ட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. இது ரிலேட்டடாக வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐபிஎல்லாம் விளையாடுறோம்ல, அதில் ஒயிட் கலர் குக்குபுரா பாலை யூஸ் பண்ணுவாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ Shubman Gill கான்ட்ரவர்சிக்கு வருவோம். ஆக்சுவலாக தேர்ட் டெஸ்ட்டில் டே டூவில் captain Shubman Gill and team India umpire approach பண்ணுறாங்க. எங்களுக்கு நியூ பால் வேணும், இந்த பால் ஷேப்லெஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நியூ பால் கேட்குறாங்க. இது ரிலேட்டடாக Shubman Gill கொஞ்சம் கோவமாக அம்பையர்கிட்ட பேசுகிற மாதிரியான சீன்ஸும் நம்ம பார்த்துருந்துருப்போம். அம்பையர் என்ன ரியாக்ட் பண்ணாருங்கிறது எக்ஸாக்டாக நமக்கு டீட்டெயில்ஸ் வரல. பட் Shubman Gill எதுக்காக ஆங்கிரியாக இருந்தாருங்கிற காரணம் நல்லாவே தெரிஞ்சு. இந்த dukes பாலோட மேஜர் கன்சர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குயிக்காகவே பால் வந்து சாஃப்ட் ஆயிருது. யூஸ்வலாக ஒரு பால்னா டெஸ்ட் மேட்சோட மினிமம் எயிட்டி ஓவர்ஸ்க்காச்சும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் இந்த dukes பால் மினிமம் டென் ஓவர்ஸ்லேயே அதோட ஷேப்பை லூஸ் பண்ணிருதுங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் எக்கச்சக்கமாக வைக்கிறாங்க. இது இப்போன்ட்டு இல்லை, இதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த dukes பால் மேலே பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அந்த கம்பெனியும் இதை ரெக்டிஃபை பண்ண மாதிரி தெரியல. ஸோ அவர் கம்ப்ளைண்ட் பண்ண அம்பையரும் பாலை செக் பண்ணுறாங்க. நீங்கள் டெஸ்ட் மேட்சஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, அந்த பாலை ஒரு காஜில் வச்சு டேர்ன் பண்ணுவாங்க. மீன்ஸ் அந்த காஜில் பால் உள்ளே போயிருச்சு அப்படின்னா பால் அதோட ஷேப்பை இழக்கலை, விளையாடுற தன்மையில் இருக்குங்கிறது அர்த்தம். சப்போஸ் அந்த காஜில் அந்த பாலால் போக முடியலை அப்படின்னா அதோட ஷேப்பை இழந்துட்டு இதுக்கு மேலே இந்த பாலை வச்சு விளையாட முடியாதுங்கிறது தான் அர்த்தம். லாஸ்ட் இயர் ஐபிஎல்ல கூட நம்ம பார்த்துருந்துருப்போம், பேட்டுக்கு கூட அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி பால் மிஸ்ஷேப் ஆகிறதுனால என்ன ப்ரோ ப்ராப்ளம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபாஸ்ட் பவுலராக நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க?
Seam, swing, bounce, so overall பெர்ஃபார்மன்ஸஸே நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிரும். ஒரு நல்ல dukes பாலே மேக்ஸிமம் டென் ஓவர்ஸ் தாங்க மாட்டேங்கிறது தான் பிளேயர்ஸோட பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ மினிமம் டென் ஓவர்ஸுக்குள்ளே இந்த இது எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா அது பவுலிங் டீமுக்கு ஒன்றுமே இருக்காது. இதை தான் சுப்மன் கில்லும் கன்சிடர் பண்ணி அம்பையர்கிட்ட பேசியிருந்திருப்பாரு. பால் சாஃப்ட் ஆகும் பட்சத்தில் கிரிப்பு கிடைக்காது. ஒரு பவுலருக்கு கிரிப்பு ரொம்பவே முக்கியம். அண்ட் பாலும் அந்த அளவுக்கு கேரி ஆகாது. இது ஒன்லி பேஸ் பவுலர்ஸ்க்கு மட்டும் டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது, இன்க்ளூடிங் ஸ்பின்னர்ஸ் அவங்களுக்குமே டிஸ்அட்வான்டேஜ் தான். ஏன்னா ஒரு ஸ்பின்னருக்கு கிரிப் ரொம்பவே முக்கியம். கிரிப்பு நல்லா இருந்தால் தான் அவங்களால டேர்ன் பண்ண முடியும். கிரிப்பே நல்லா இல்லைங்கிறப்ப நினச்ச இடத்துல போட்டாலும் பால் அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா அது கஷ்டமாகத்தான் இருக்கும். Dukes பால் ரிலேட்டடாக Shubman Gill அவரோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணிருக்காரு. அது என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பால் ரொம்ப குயிக்காகவே ஷேப்லெஸ் ஆயிடுச்சுன்னா அது பவுலர்ஸுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும். மோர் தேன் அ விக்கெட் பாலோட ஷேப்பு ரொம்ப குயிக்காகவே மிஸ்ஷேப்பனாக ஆயிடுது. அது மட்டும் இல்லை, பாலும் ரொம்ப குயிக்காகவே சாஃப்ட் ஆயிடுது. இந்த பால் சாஃப்ட் ஆகிறதுக்கும் மிஸ்ஷேப் ஆகிறதுக்கும் காரணம் விக்கெட்டா இல்லை என்னதான் ப்ராப்ளம்ங்கிறது எனக்கு கிளியராக தெரியல. இதனாலேயே டஃப் சுச்சுவேஷன்ஸில் எங்களால் விக்கெட்ஸ் எடுக்க முடியலைங்கிற மாதிரியான அவரோட தாட்ஸை அவர் சொல்லியிருந்திருப்பார். இது ரிலேட்டடாக முன்னாள் கிரிக்கெட்டர்ஸ் அண்ட் இங்கிலாண்டோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் முதற்கொண்டு எல்லாரும் அவங்களோட சஜஷன்ஸ் அண்ட் கன்சர்ன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது ரிலேட்டடாக இசிபி ஒரு நல்ல முடிவுக்கு வருவாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எவ்ரி டென் ஓவர்ஸுக்கும் அம்பையர்ஸ் அந்த காஜை வச்சு இதை செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும் பட்சத்தில் எயிட்டி ஓவர்ஸை கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நியூ பால் கொடுப்பாங்க. அப்படி பிலோ எயிட்டி ஓவர் கீழே இருந்துச்சுன்னா அவங்க விளையாடிட்டு இருக்க பால் எந்த கண்டிஷனில் இருக்கோ அது ரிலேட்டடான செமி நியூ பாலை அம்பையர்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், ஒரு ஃபீல்டிங் டீமாக நீங்கள் எப்போ வேணாலும் இது ரிலேட்டடான கன்சர்ன்ஸை அம்பையர்கிட்ட நீங்கள் ரைஸ் பண்ணலாம். அவர் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான சொல்யூஷன்ஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்னைக்கான வீடியோ இவ்வளோ தான். பர்சனலாக எனக்கு dukes, எஸ்ஜி அண்ட் குக்குபுரா ரிலேட்டடாக ஒரு கம்பேரிசன் வீடியோ போடணுங்கிறது ஆசை. ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.